அப்பத்தி கே கே நா அப்பா தியா அப்பத்தி கே கே து. அத்தம்மா.
அத்தம்மா எங்கேருந்து அனுப்புனவங்க?
Australia. Cup and saucer ready for tea, ready for tea.
Tamil பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் உங்கள் சகோ விது மற்றும்
உங்கள் சகோ பது.
ஓகே, இன்றைக்கு ஒரு அருமையான என்ன காணொலி?
surprise காணொளி.
surprise காணொலி. எங்கே போகிறோம் இப்போ?
நாங்கள் வந்து எங்களுடைய பக்கத்தில் இருக்கிற ஊர் வந்து களுவாஞ்சிக்குடின்னு சொல்லி என்ன களுவாஞ்சிக்குடி தான் போக போகிறோம்.
ஓ கடவுள்.
அங்கே வந்து ஒரு குட்டி பாபாவுக்கு என்ன இது கூடுதலாக வாரதுக்கு இந்த குட்டி பாபா மாதிரி தான் நிறைய வாரம் என்ன குட்டி பையங்க இல்லை குட்டி பசங்க அப்படி தான் வாரவங்க என்ன என்ன சொன்னால் அவங்களோட கதைக்குள்ள வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
ஓ பாபா. ஓ ம்
இது மழலை கதைகள், இந்த மழலை பேச்சு பாட்டு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும்.
அதான் அதான்
மற்றது ஒரு என்னென்னு சொல்கிறது என்ஜாய் கொண்டு போகலாம் என்ன அப்படியான ஒரு ஆசையப்பட்டு செய்யக்கூடிய சர்ப்ரைஸ்னா குட்டி பாபா மாதிரி செய்கிறது.
கேட்கறதுக்கு அதான் இங்கே.
ஒரு குட்டி பிள்ளை செய்யக்குள்ள அவங்களோட மழலை கதைகள், மழலை பாடல் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்கக்குள்ள கொஞ்சம் ஆசையாக இருக்கும் என்ன.
ம் ஓ
அப்போ அவங்களோட ஓடர்ஸ் வந்து நான் விரும்பி எடுக்கிறேன் நாங்கள். ஸோ அதே மாதிரி இன்றைக்கும் அப்படி ஒரு ஓடர்ஸ் வந்திருக்குது. அந்த பிள்ளையோட போய் கதைக்க போகிறோம். பிள்ளை வந்து நல்லா கதைக்கும், மற்றது வீட்டை வந்து நல்ல வாயாடி அவனு
ஓ வாயாடியா மற்றது பாட்டு படிக்கிற திறன் உள்ள ஒரு ஆளாம்.
நல்லா பாட்டெல்லாம் படிப்பான், நல்ல வாயாடி அவன், எல்லாரோடையும் நல்லா வாயாடுவான்.
ஓ
ஏன்னா வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு உங்களோட வீட்டையும் வந்து ஒரு குட்டி பிள்ளை இருந்தால் எப்படி இருக்கும்ன்ற எல்லாம் தெரிஞ்சிருக்கும் என்ன.
ஓ
நிறைய வாயாடுவாங்க, அவங்க நல்லா விளையாடுவாங்க, நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணுவோம். ஒரு நேரம் போகிறது தெரியாத கூட ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும் என்ன.
ஓ
அப்போ அப்படியான ஒரு பிள்ளை தான் இன்றைக்கு நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ண போக போகிறோம். அவருங்க ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே வாங்கி தந்துருக்காங்க என்ன இது
ஓ கிஃப்டெல்லாம் அவங்களோட ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே வாங்கி தந்திருக்காங்க.
எல்லாரும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கொண்டு கொடுக்கணும் என்ன.
ஓ
கொடுக்கக்குள்ள அவன் என்ன சொல்ல போகிறாவோ சரியா கெஸ் பண்ணுறாவா, மற்றது கிஃப்ட் தந்தாக்களுக்கு என்ன என்ன சொல்ல போகிறா அப்படின்னு சொல்லி என்ன அப்படின்னு சொல்லி வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு சொல்லுங்க என்ன.
தெரிஞ்சுக்கொள்ளுங்க. மற்றது பது ஏராளமான கிஃப்ட் இருக்குது அந்த பிள்ளைக்கு.
கிஃப்டண்டா என்னன்னு சொல்கிற ஒரு எண்ணிக்கையில்லா கிஃப்ட் உண்டு.
ஓ
அது எங்களுக்கு தெரியாது எத்தனை கிஃப்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி. அங்கே சொன்ன கிஃப்ட்டும் படி பார்க்க போனால் எனக்கு 50 கிஃப்ட் மேலாம் வரணும் பண்ணி. ஓகே, ஆனால் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது வீடியோ. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்கள்.
அதுக்கு முதல் நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வாரீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விடுங்க.
அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடக்கூடிய வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். வாங்கப்ப வீடியோக்குள்ளே போகலாம்.
சர்ப்ரைஸ் பண்ண போகலாம்.
தங்கச்சிமா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் தங்கச்சி மேடம்?
பிரகஸ்தி.
பிரகஸ்தி. ஓகே, பிரகஸ்தி குட்டிக்கு என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
பர்த்டே.
சத்தமாக கதைக்கணும், என்னடானா காது விளங்குறல்ல.
பர்த்டே. பர்த்டே.
பர்த்டேயா? ஓகே, தங்கச்சிமாவோட பர்த்டேக்கு வந்து சர்ப்ரைஸாக நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்துருக்கு ரைட்டா? இன்னைக்கு யார் யார் கிஃப்ட் தந்தாங்க பிள்ளைக்கு? யார் யார் தந்தாங்க இன்றைக்கு கிஃப்ட் தரல? எவ்வளோ தரும்?
எல்லாரும்.
எல்லாரும் தந்தவங்களா? யார் யார் தந்தாங்க கிஃப்ட் பிள்ளைக்கு?
எல்லாருக்கும்.
எல்லாரும் தந்தவங்களா? எல்லாரும் மட்டும் யார் யாருன்னு சொல்லணும் உங்களுக்கு.
யார் யார் என்னென்ன கிஃப்ட் வந்தாங்க? நிறைய கிஃப்ட் வந்துருக்கு நினைக்கிறேன். சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்தா வேண்டாம் பிள்ளை வந்தா யார் அனுப்புனது?
அத்தம்மா.
அத்தம்மா. எங்கேருந்து அனுப்புனவங்க?
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்ததா? Okay right. இது வந்து பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள். சரி, அன்றைக்கு இங்கே வரையில்லாதுன்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாங்க. அதாவது எங்கள்கிட்ட கொண்டு கொடுக்கட்டான் அப்படின்னு சொல்லி. ரைட்டா? ஓகே. இப்போ வந்து யார் யார் பிள்ளை கிஃப்ட் தந்தாங்க அதெல்லாம் சொல்லணும் படி வீடியோ. யார் யார் என்ன கிஃப்ட் தந்தாங்கன்னு சொல்லுங்க. அவங்க என்னோட தெரியல, ஒருத்தர் கிஃப்ட் கொடுக்கலையா பிள்ளைக்கு? சரி, அப்போ அந்த தந்த கிஃப்ட்லாம் அடுத்து வரல, நான் கொண்டு வரேன் வேணே. அப்போ கிஃப்ட் தரல என்னோட தரும் அந்த வந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் எல்லாம் எடுத்து வாங்க, கொண்டு வரேன். கொண்டு போய் எனக்கு அம்மா.
அம்மா.
ஓகே. வேற யார் தந்தாங்க?
அத்தை.
அத்தை. வேற?
அக்கா.
அக்கா தந்தாங்க. வேற?
அத்தா.
அத்தா. வேற? சரி, எவ்வளோ தான் தந்தவங்க? இல்லை, வேறு நிறைய பேர் வந்துருப்பாங்க நீ. சரி, ஓகே. நம்ம யார்?
பெரியம்மா. பெரிய
மிக்கி மாமாலாம் வந்துருக்காங்க. பிள்ளை நல்லா டான்ஸ் பண்ணி பிள்ளைய வந்து ஹாப்பி பண்ணட்டாம்னு சொல்லி அனுப்பியிருக்கிறான் மிக்கி மாமாலாம் கொண்டு போய். சரி, மிக்கி பிடிக்குமா பிள்ளைக்கு? பிடிக்குமா? மிக்கி கேட்டீங்களா யார்கிட்ட மிக்கி கொண்டு வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும் டான்ஸ் பண்ணணும்னு கேட்டீங்களா? யார்கிட்ட கேட்டீங்க?
அம்மா.
அம்மா கிட்ட கேட்டீங்களா? பிள்ளை அம்மா கேட்டு அம்மாட்ட கேட்டதா பிள்ளை மிக்கி வேணும்னு கேட்டவையா? ஆனால் அம்மா அனுப்ப இல்லைங்களே, அம்மா சொல்ல இல்லை எங்கள்கிட்ட. இது வந்து வேறு ஆகள்கிட்ட அனுப்புனாங்க. அதாவது இங்கே இல்லை அனுப்புனாங்க, இங்கே வரையில்லாத சுச்சுவேஷனால எங்கள்கிட்ட தான் இருக்காங்க. பிள்ளைகிட்ட வந்து கொண்டு கொடுக்கட்டாங்க.
அப்பா.
அப்பா எங்கே இருக்கிறாங்க? அப்பா அப்பா பிரான்ஸில் இருக்கிறாங்களா?
பிரான்ஸ்.
பிரான்ஸில் அப்படியே வந்து மிக்கி பிரான்ஸ்லேருந்து வந்ததா? இல்லை இல்லை, பிரான்ஸுக்கு இல்லை இல்லை, எங்களை ஸ்ரீலங்காலாம் இருக்காங்க. ஆனால் இங்கே வரையில தான் தூரத்தில் இருக்காங்களாம். அதாவது எங்களை கொண்டு கொடுக்கட்டாமன்னு சொல்லி தந்தவங்க. ஒருத்தரையும் பார்க்க கூடாது, இதை மட்டும் போனை மட்டும் பார்த்து. சரியா? ஓகே. ஹிந்தி அங்கே இருக்காங்க. எங்க? கனடா. சத்தமாக எனக்கு விளங்குது இல்லை கதைக்கிறது.
லண்டன்.
லண்டன்ல இருக்கிறாங்களா? ஆனால் நான் சொல்லித்தேன், இது பொறியில இருந்து வெளிநாட்டுல இருந்து வர இல்லை, எங்கட ஸ்ரீலங்கா எங்க நாட்டுல தான் வந்தேன்னு சொல்லி. நீங்க கரெக்டாக ஒரு ஆள் சொன்னீங்கன்னா தான் நாங்கள் இப்போ கிஃப்ட்லாம் தருவோம். இந்த நிறைய சாக்லேட் வந்திருக்கு, எனக்கு கிஃப்ட் நிறைய வந்திருக்கு.
டீச்சர்.
டீச்சர் அப்பா எங்க இருக்காங்க அவங்க? எங்க? எங்க வேற? அவர் தானா? யாரும் உங்களுக்கு பெரியப்பா. அவர் தந்திருப்பாரா? தந்திருப்பாங்களா? ஓமா, என்ன வாங்கி தந்தாரு பிள்ளைக்கு? ஒன்றும் வாங்கி தரலையா? இன்னும் ஒரு கிஃப்ட்டும் தரலையா பிள்ளைக்கு? இன்னைக்கு தர இல்லையா? சரி, ஓகே. பிள்ளைக்கு வந்து கிஃப்ட் எல்லாம் பார்ப்போம் என்ன, பார்த்துட்டு நம்ம யார் யார் தந்துட சொல்லுவோம். மிக்கி ஃபர்ஸ்ட் இந்த சாக்லேட் பாஸ்கெட்டை கொடுங்க பிள்ளைக்கு. இந்தாங்க. ரைட், அதை கொடுங்க, வாங்கிடுங்க. பறிச்செடுக்கணும். மிக்கி மாமாட்ட பறிச்சு தான் எடுக்கணும், இழுத்து எடுக்கணும். ஓகே, மிக்கி கொடுங்க. ஓகே, நிறைய சொக்கா இருக்கு பிள்ளைக்கு. பிள்ளை பிடிச்சது பிடிக்கும் சொக்கா, சொக்காண்டாலே பிடிக்கும் என்ன. சரி, ஓகே, மிக்கி அப்படி வச்சுடுங்க. அதில் போட்டோ பிரேமை பிரிச்சு பாருங்க. மிக்கி பிரிச்சு கொடுங்க.
ஓகே, யார் இருக்காங்க இதுல? நீ காட்டுங்க, யார் இருக்காங்க இதுல? பாருங்க, யார் இருக்காங்க? யார் இதில் இருக்கிறது?
நான்
நீங்க தான் நல்லா. சரி, ஹாப்பி பர்த்டே ஃபர்ஸ்ட் குட்டின்னு இருக்கேனே. சரி, யார் சேர்ந்து பாப்பது? யார் யாரு? டீச்சர் தான் எங்க இருக்காங்க? யார்? உங்களோட பேர் என்ன? பேர் என்ன?
பேர் என்ன?
பேர் தெரியாதா? என்ன பேர் சொல்லுங்க உங்களுக்கு தெரியாதா? டீச்சர் அப்பா என்ன தெரியும்? எங்க இருக்காங்க அவங்க? காட்டுங்க அவங்க. எங்க? அதுடா, ஏன் டீச்சர் அப்பா கூப்பிடுறீங்க?
டீச்சர் அம்மா
ஏன் டீச்சர் அப்பா கூப்பிடுறீங்க? ஏமா எப்படி கூப்பிடுறீங்க? சரி, நாங்க போயிட்டு வரோம்மா. பிள்ளை கதைக்காதுல, நாங்க எல்லாத்தையும் கொண்டு வரோம். சரியா? ஏன் டீச்சரை பண்ண கூப்பிடுறீங்க?
டீச்சர் அம்மா படிக்கிறது டீச்சர் அம்மா.
எங்களோட கதைக்கிற இல்லையா? அம்மாவோட எல்லாம் கதைக்கிற இல்லையா?
அவள் என்னத்துக்கு பேசாம இருக்கிறான் எங்களுக்கு தெரியும்.
கதைக்கிறவையா வீட்டுல? ஆ, அப்ப கதைங்க, எங்களோட கதைக்கணும்.
கதை அலை.
டீச்சர் அம்மா கட்டிருக்கிறா, டீச்சர் அம்மா கூப்பிடுறதா? அப்ப அவர் பேர் தெரியாதா? டீச்சர் அம்மாவோட பேர், டீச்சர் அம்மாவோட பேர் தெரியுமா?
தெரியா.
அவ்வளோ பேர் தெரியா? டீச்சர் அம்மா கூப்பிடுற, டீச்சர் அம்மா கூப்பிடுறேன். என்ன சரி, அம்மாட்ட இனி பேர்லாம் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். சரியா? நீ சரி, ஆக்கள் இப்போ பேரை கேட்டால் சொல்லணும். டீச்சர் அம்மாவோட பேர் என்ன கேட்டால் சொல்லணும். டீச்சர் அம்மாவோட பேர் என்ன கேட்டால் சொல்லணும். சரிதானே? இப்போ ஓகே, இப்போ அடுத்த கிஃப்ட் பார்ப்போம். சரி, இப்போ வந்து இதை பிரித்து பார்க்குறேன் எல்லாமே. சரியா? மிக்கிட்ட பறிச்சு எடுங்க ஃபஸ்ட்டு. மிக்கிட்ட கையில இருந்து வாங்கி எடுங்க. பறிச்சு எடுக்கணும், அப்படியே பறிச்சு எடுக்கணும். மிக்கி கொடுங்க பாவாட்டு, பாவம் பாபா கொடுங்க. இதை பிரிக்கல, பிரிக்க கூடாது. பிரிக்கும் முதல் வந்து என்ன இருக்குன்னு சொல்லுவோம். உங்களுக்கு என்ன இருக்கு? என்ன இருக்கு உங்களுக்கு? உடனே பிரிச்சு பாருங்க, அப்ப என்ன இருக்கு? என்ன கிழங்குது? என்ன இருக்கு தெரியாது? என்ன இருக்கு? சரி, பிரிச்சு பாமா. ஓகே, தரங்க. அப்படியே பாக்ஸை தரங்க. என்ன இது வேற, இது பாருங்க. அப்படி இல்லைங்க ஆகும். என்னது? காசு. இழுங்க ஆகும். அப்படி காசு மாலை. என்ன எடுக்கிற காசு வந்து கொண்டே இருக்கு. ஓகே, நிறைய காசு வந்திருக்கு. என்ன எடுங்க அப்படி இந்த அழகான காசு மாலை. சரியா? நீளமான காசு மாலை. சரியா? எவ்வளவு இருக்கும்னு சொல்லுவாங்க அதுல? எவ்வளவு இருக்குன்னு சொல்லுங்க அப்படி. தெரியாதா? சரி, அப்ப என்ன செய்வீங்க? இந்த காசு வச்சு என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? பேங்க்ல போட போறீங்களா இல்லை அம்மாட்ட கொடுப்பீங்களா? அம்மாட்ட கொடுப்பீங்களா? சரி, அம்மாட்ட தருவா உள்ள. சரியா? அப்ப அம்மாட்ட கொண்டு கொடுத்துட்டு ஓடியாங்க. அப்படி அம்மாட்ட கொண்டு கொடுத்துருவாங்க போய்.
ஓகே, இப்போ இந்த காசு மாலை யார் தந்திருப்பாங்க? அக்கா ஜம்மா. எல்லாமே கரெக்டாக தெரியும் போல இல்லை? எப்போ எப்படி தெரியும் அக்கா ஜம்மான்னு சொல்லி? எங்க இருக்கா அக்கா ஜம்மா? எங்க இருக்கு? ஆடுங்க. சரி, அவங்க அக்கா ஜம்மா. சரி, அக்கா ஜம்மா ஒரு thank you சொல்லுமா? ஒரு thank you சொல்லிவிடுங்க.
Thank you.
But எங்கள் டீச்சர் அம்மா ஒரு thank you சொல்லலையே.
Thank you.
Teacher அம்மா கூப்பிட்டு சொல்லுங்க.
Thank you, teacher அம்மா.
ஓகே, அக்கா ஜம்மா thank you சொல்லுங்க.
அக்காச்சம்மா thank you.
Okay, சரி, அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். என்ன மிக்கி அந்த கிஃப்ட் வாங்கி பெரிய பெரிய கிஃப்ட் எல்லாம் இருக்கு, அதை வாங்கிட்டு வாங்க. மிக்கி போய் வாங்கிட்டு வாங்க. வாங்க என்ன இந்த அதில் வைங்க மிக்கி. பாபா பிரிச்சு பாருங்க. சரி, அதை பிரிச்சு பாருங்க. பாபா பிரிச்சு பாருங்க. வாங்க, அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இதுல இதுல விலங்குங்க.
ஐயோ விடமா
அப்படி விடுங்க, அப்படி விடுங்க, அப்படியே பிரிக்கணுங்க.
அத்தும்பி அத்தும்பி
ரைட். சரி, இதுக்கு ஒரு பார்சல் இருக்கு, இதையும் பிரிச்சு பாருங்க. மிக்கி ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, பாபாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஓகே, அப்படி கொடுங்க, பாபாவோட கையில கொடுங்க. அப்படி. சரி பாபா எடுங்க, முள்ளுக்கு இருந்தா என்ன எடுக்கணும்?
எடுத்து பாருமா.
ஆ, இல்லை நம்பர் வேறப்பா. சரி, என்ன இருக்கு அதுல? உடுப்பு பிடிச்சிருக்கா? பிரிச்சு பார்த்தா தானே சொல்லலாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லி. ஓகே, அழகான ஒரு ட்ரெஸ் என்ன? சரி, இன்றைக்கு உடுப்பு எடுத்து வந்தாங்களா பிள்ளைக்கு? யாராச்சும் எடுத்து வந்தாங்களா? ஒருத்தர் எடுத்துட்டு இல்லையா பிள்ளைக்கு? ஒருத்தர் உடுப்பு எடுத்து கொடுக்கலையா? நீ
இல்ல.
எடுத்துற இல்லையா? ஒருத்தர் அம்மா எடுத்துற இல்லையா? அப்ப அக்காச்சம்மா சித்தி ஒரு ஒருத்தர் தெரியல. அப்ப இதான் எடுத்து வந்த உடுப்பு?
போடா.
இதான் இந்த போட்டு உடுப்பு எடுத்து வந்தவங்க அத்தை எடுத்து அப்போ ஒருத்தர் உடுப்பு எடுத்துல சொல்லிட்டீங்க. இப்போ பேர்த்தி ஒருத்தர் உடுப்பு எடுத்துற இல்லையா பிள்ளைக்கு? பேர்த்தி இல்லை பேர்த்தின்னு சொல்லி தந்தவங்களா? யார் தந்தவங்க? அத்தை தந்துட்டாங்க. இப்போ இது யார் தந்திருப்பா?
அவன் கையில கை
இது மத்த தானே? இது மாத்தியா கொடுத்து இல்லையா? அத்தை தர இல்லையா? நீ
அக்கா.
அக்கா யார் அக்கா?
எரிஞ்சுட்டா
யார் வாங்கடா? யார் உங்களுக்கு அவங்க?
சாரு அக்கா.
ஷானு அக்கா. ஷானு அக்கா கொடுத்து இல்லையா? நீ
கண்டுபிடிக்கல.
அத்தான்.
அத்தான் யார்? அத்தான் யாரு? என்ன பேர் அத்தான்?
மிதுவத்தான்.
விதுவத்தான். விதுவத்தான் கொடுத்த நீங்க இல்லையா? விதுவத்தான் இல்லையா? அப்போ யாரா இருக்கு?
தினேஷ் மாமா.
தினேஷ் மாமா. இல்ல நிக்கிற எல்லாரையும் சொல்லி வரையில அப்படிங்க. ஆ, தினேஷ் மாமா எங்க இருக்கு? அவரா நீங்களா கொடுத்த நீங்க? தினேஷ் மாமாவா? கேளுங்க தினேஷ் மாமா, நீங்களா வந்து நீங்க கேளுங்க. நீங்களே கேளுங்க தினேஷ் மாமா.
கேளுங்க தினேஷ் மாமா, நீங்களா தந்த நீங்கள் எனக்கு?
நீங்களா தான்
ஓ மாமா என்ன? சரி, தினேஷ் மாமாவோட ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கு. எதையும் பிரித்து பார்ப்போம். என்ன பிரித்து பாருங்க. மிக்கி இதை பிரித்து கொடுங்க. ரைட், அழகான ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம். என்ன பிடிச்சிருக்கா? யார் அதில் இருக்கிற? நீங்கள் தானே? சரி, ஓகே. யார் உங்களுக்கு?
தினேஷ் மாமா.
மாமா. தினேஷ் மாமாவுக்கு ஒரு thank you சொல்றீங்களா? சொல்லுங்க.
Thank you.
Okay, Dinesh மாமான்னு சொல்ல இல்லை ரிப்ளை.
Thank you மாமா.
ஓகே, நான் இடத்த கிட்ட பார்ப்போமா? சரி, இதில் என்ன இருக்கு இப்போ? ஃபஸ்ட்டு இதில் என்ன இருக்குன்னு பார்த்து நிறைய சொக்காலாம் இருக்கு. மிக்கி சாக்லேட் வேணுமா? வேணுமா? எது வேணும் மிக்கிக்கு? சரி, மிக்கி வேணுமா? எடுத்துக்கொள்ளுங்களா? மிக்கி கொடுப்போமா? பிரச்சனை இல்லையா? சரி, அப்போ மிக்கி எல்லாத்தையும் கொண்டு போகிறோம் தானே? சரி பாபா கொடுப்போமா மிக்கிக்கு? மிக்கி கொடுப்போமா? இல்லையா? சரி, ஓகே. சரி, மிக்கி வேணும் உங்களுக்கு தான். சரியா? பாபாவுக்கு தான் பிடிச்ச சாக்லேட்லாம் வந்து பாபா தங்காவும் கொடுத்து சாப்பிடணும். தங்கச்சி கொடுப்பீங்களா? சாப்பிடுவாங்களா? ஓமா இல்லையா? ஆமாங்களா? ஓகே, பிள்ளை தருவாங்க. சரி, அக்காட்ட கேட்டு வாங்கி சாப்பிடணுமா? என்ன பிடிக்குமா பிள்ளைக்கு? எந்த சொக்கா பிடிக்கும் பிள்ளைக்கு?
ஓடி வா.
பாபாக்கு எது பிடிக்கும்? இதா இது பிடிக்குமா? சரி, பாபாவுக்கு தான். ஓகே, சரி, அடுத்த கிஃப்ட் பாப்பா. மிக்கி இதை பிரிங்க. ரைட், அழகான ஒரு ஸ்கூல் பேக். என்ன இருக்கா பிள்ளைகிட்ட பேக் இருக்குதா வரையா? அப்போ இதை தாங்காத எங்களுக்கு. நாங்கள் திங்ஸ் எல்லாம் கொண்டு வர பேக் இல்லை எங்களுக்கு. சர்ப்ரைஸ் பண்ண போகிறது சரிங்களா? உங்களுக்கு தலையாட்ட கூட சொல்லணும். ஓமா இல்லையா? சரிங்களா? நான் கொண்டு போட்டோம். சரி, மிக்கியில கொண்டு போகலாம் போகும். சரியா? சரி, மிக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா எங்களுக்கு மிக்கிக்கு பேக் இல்லை, மிக்கி போட்டு வர்றது. சரியா? பிரச்சனை தானே. ஒரு அம்மாட்ட கேட்குறேன், நாங்கள் போன ஒரு பேக்கு கொண்டு போயிட்டாங்க. கேட்பீங்களா? இல்லை. சரி, அப்போ மிக்கி போட்டு கொடுங்க. சரி, அப்புறம் மாமா பிடிச்சிக்கிறாங்க. ரைட், எடுங்க. போய் அப்படி காட்டுங்க, கேமரா கொண்டு சும்மா காட்டுங்க. என்ன இருக்குது இதில்? என்ன இது?
கம்பாஸ் பெட்டி, பென்சில், கீ டேக், ரேசர், கட்டர்.
வேற? ஓகே, கீ டேக் இருக்கு. வேற? ஓகே, ஆ எல்லாமே இருக்கு. பிள்ளை எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? இப்போ ரெண்டாம் ஆண்டு படிக்கிறீங்க.
ரெண்டு.
பிள்ளை ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு. சரிதானே? அப்போ இந்த ரெண்டு கிஃப்ட்டுமே யார் தந்திருப்பாங்க? அப்போ பேக்கும் இந்த கொம்பாஸ் சாணு விட்டா அங்கே எங்கே இருக்கலாம்?
சாணு அக்கா.
அவங்க ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. கேளுங்க சாணு அக்கா, நீங்களா இருந்தாலும் இல்லையா?
நீங்களா?
அவங்க
இது அக்கா.
இதுதானே இதுதானே உடனே நீங்கள் ஓமா என்ன எல்லாம் ஓமா தலையாடுறாங்க கேட்டோடனே இல்லைன்னு சொல்லுவேன் வேற. சரி, விதுவத்தானும் உங்களோட அக்காவும் சாணு அக்காவும் சேர்ந்து தந்தாங்க. சரி, அந்த சாணு அக்காவுக்கும் விதுவத்தானுக்கு ஒரு thank you சொல்லுவோமா?
Thank you Sanu.
And விதுவத்தானுக்கு
அது மட்டும்தான்.
Thank you இது அக்கா.
ஓகே, welcome. Okay, right, அடுத்த கிஃப்ட் பார்ப்போம். என்ன சரி, மாமா ஹெல்ப் பண்ணுறோம் இல்லையா?
என்ன இருக்குல்ல? என்னது
கிளிப்பூர் கிளிப்பூர்
விளங்கல? கிளிப் போல் இருக்கா? சரி திறந்து பார்ப்போமா? சரி திறந்து பாருங்க. ஓகே செஞ்சு பாருங்க. பிள்ளைக்கு தேவையான ஃபேன்சி ஐட்டம் என்ன? காப்பு இருக்குது, கிளிப் இருக்குது, எல்லாமே இருக்குது. பிள்ளை பிடிக்காதா அதெல்லாம்? யார்ட்டையும் கேட்டுருந்தீங்களா கிளிப் எல்லாம் வேணும்னு சொல்லி? யார்ட்டையும் கேட்க இல்லையா? ஓமா இல்லையா?
கேட்கல.
கதைக்கணும் கேட்க இல்லையா?
இல்லை.
அவ கேட்க யாரும் வாங்கிட்டு வந்திருக்காங்க என்ன? யாரா இருக்கு? கேளுங்க, எனக்கு பர்த்டேக்கு என்ன வந்தீங்க கேளுங்க, எனக்கு பர்த்டேக்கு என்ன தர போறீங்க கேளுங்க. கேளுங்க.
வீட்டுக்கு என்ன தர போறீங்க?
பிறகு தராங்களா? சரியா? இப்போ அத்தை ஒன்றும் வாங்கல பிள்ளை என்ன? அப்போ இண்டை தர அடி எனக்கு வேணாம் சொல்கிறேன், இண்டை தரணும்னு சொல்லுங்க.
இந்த மாமா சொல்லிக்கிறதானே
சரி ஓகே, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். மிக்கி தந்து வாங்கிடுங்க. அதை கொடுங்க மிக்கி. ரைட், அதை பிரிச்சு பாருங்க. ரைட், அழகான ஒரு ட்ரெஸ் என்ன? பிள்ளை நிறைய உடுப்பெல்லாம் வந்துருக்கண்டே, பரவாயில்ல. நிறைய உடுப்பு வாங்கி தரலன்னு சொன்னீங்க ஒரு தடவை என்ன? அப்போ அதனால நிறைய உடுப்பெல்லாம் வந்துருக்கு. சரி, அடுத்த மிக்கி அடுத்த உடுப்பு எடுங்க. நிறைய கிஃப்ட் இருக்கு, என்ன பார்ப்போம் பிரிச்சு. அதை மிக்கி பிரிங்க. ரைட், பாபா இதை பிரிச்சு பாருங்க. என்ன பல்பெல்லாம் பல்பெல்லாம் இருக்கு? எதுக்கு பல்ப் தெரியாது என்ன? வீட்டை பல்ப் இல்லையா? அப்ப பல்ப் பாக்ஸ் எல்லாம் வந்து சரி உள்ள என்ன இருக்குன்னு பாருங்க. பல்ப் பாக்ஸுக்குள்ள சில்பரா? ரைட், ஓகே, அழகான சில்பர் உண்டு. சரி ஓகே, பிடிச்சிருக்கு தானே? பிடிச்சிருக்குதா? சரி, அதே மிக்கிட்டே இருக்கிறத வாங்கிடுங்க. பரவாயில்ல பிள்ளை வாழ சாக்லேட் நிறைய வந்துட்டு என்ன? சாக்லேட் பாஸ்கெட் பரவாயில்ல, சாக்லேட். சரி, அது என்ன என்ன இருக்கு பிள்ளைங்க?
சாக்லேட்.
சாக்லேட் கேட்டுருந்தீங்களா? சாக்லேட் வேணும் முடியாது. இப்போ நிறைய சாக்லேட்லாம் வந்துருக்கிற பிள்ளையாட்ட கேட்டுருக்கிறீங்க சொக்கா வேணும்னு சொல்லி கேட்டுருந்தீங்களா அப்பாட்ட?
அம்மாட்டையும் கேட்க இல்லையா? சரி, அங்கே அப்போ சித்தி அம்மா ஒருத்தரையும் கேட்க இல்லையா? ஒருத்தரையுமே கேட்க இல்லையா? யார்ட்டையும் கேட்காம கேட்க இல்லை. சரி, அப்போ மிக்கி கொண்டு போங்களா? மிக்கி தான். சரி, மிக்கிக்கும் பரவாயில்ல இன்றைக்கு. சரி, மிக்கிட்ட கொடுப்போமா? அதை பிரச்சனை இல்லையா? அப்போ எல்லாம் மிக்கி கொடுப்போம். இடிக்கிறதெல்லாம் உடுப்ப மட்டும் எடுங்க. நீங்கள் அந்த சாக்லேட் எல்லாம் கொண்டு வரோம். உடுப்பு பிள்ளை கிளிப் அதெல்லாம் எடுங்க. மற்றதெல்லாம் கொண்டு வரோம். என்ன என்ன அப்படி தானே கொண்டு போங்க?
ஓ கொண்டு போவோம்.
என்ன ஓகேவா? பிரச்சனை இல்லையா? இப்போ நல்ல மனசு என்ன இப்படிதானே எல்லாரும் கொடுப்பா? வீட்டில் எல்லாம் கொடுப்பா. இது ஒரு பாக்ஸ் இருக்கு, இதையும் பிரித்து பாருங்க, திறந்து பாருங்க என்ன இருந்தாலும். என்னது என்னது தெரியாதா? அப்படியே பாருங்க. அப்ப என்னது இது பாருங்க. யாரு நினைக்கிறேன்? நீங்களா? சே, குட்டி பாப்பா ஒன்று இருக்கு, தங்கா நினைக்கிறேன் இல்லையா? நீங்க தானா? யாரு தப்பு? நீங்க தானா? சரி, வழியா இருக்கா? அதில் ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சோட என்ன நடுவில் வச்சிருக்கு. இது பிள்ளைற ரூம்ல கூடி வைங்க, சரியா? சரி, மிக்கி அதையும் பிரிச்சு கொடுங்க. அதாங்க நீங்க பாப்பா பிரிங்க. என்ன இருக்கு அதில்? மொச்சம் இருக்கு. ஓகே, அதையும் வைங்க. மிக்கிற கையிலையும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அதையும் வாங்கி பாருங்க. ரைட், அதுவும் ஒரு அழகான பேக். என்ன என்ன பெரிய பேக் இருக்கு? எவ்வளோ அம்மாக்கா? சரி, மிக்கி மிக்கி நல்லா இருக்கு. என்ன இது யாருக்கு போகுது? அம்மாவுக்கா? அம்மாவுக்கு அம்மாவுக்கா? அது உங்களுக்கா? பெரிய பேக் இது உங்களுக்கு. அந்த பேக்கு உடுப்பு கொண்டு வர்றதுக்கு எங்கே போகிறது? உடுப்பு கொண்டு வர்றது ட்ரிப் போகிறதுக்கா? சரி, அதை வைங்க. அப்படி இதுக்குள்ளேயும் இருக்கு இருக்கு பாருங்க. அழகான ட்ரிங்க் பாட்டில் என்ன? ரைட், ஓகே, அதை வைப்போம். இதே மேடம். ரைட், அழகான ஒரு அம்ப்ரல்லா. சரிதானே? இது பிள்ளை கிளாஸுக்கு போகிறதுக்கு. இது அம்மா கேட்டாலும் சரி, யாரு கேட்டாலும் கொடுக்கக்கூடாது. சரி, பிள்ளை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். சரி, டேமேஜ் ஆகும் மாதிரி பிள்ளை யூஸ் பண்ணணும். கேட்டால் கொடுப்பீங்களா அம்மாட்ட? அம்மாட்ட சொல்லுங்க, அம்மா கேட்கக்கூடாது சொல்லுங்க. அம்மாட்ட இப்பயே சொல்லுங்க, கேட்கக்கூடாதா? சரி, யாருமே பிள்ளைகிட்ட கேட்கக்கூடாது, ஒரு திங்ஸும் கேட்கக்கூடாது தானே? சரியா? எல்லாம் பிள்ளைக்கு மட்டும் தான். ஓகே, வச்சுக்கொள்ளுங்க. லாஸ்ட்டாக வந்து இன்னும் ஒரு கிஃப்டாக இருக்குது, நான் இப்போ அது தர மாட்டேன். நீ தான் பிள்ளைக்கு டாப். ஓகேவா? சரிதானே? பிள்ளை வந்து படியா பாட்டெல்லாம் படிப்பா அவன் வீட்டில் நல்லா படிப்பாவா? டான்ஸ்லாம் ஆடுவா? பாட்டு படிப்பீங்களா?
எல்லாம் செய்வாள். இப்போ வேணாம்.
ஆ, இப்போ என்னடா இந்த அவ்வளோ கிஃப்ட் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் எனக்கு 3 பாட்டு படிச்சு காட்டணும். ரைட்டா? 3 பாட்டு படிச்சா தான் இந்த கிஃப்டெல்லாம் உங்களுக்கு தருவேன். இல்லை நம்பிக்கை கொண்டு போயிடுவாங்க எல்லாத்தையும். அதாவது உடுப்பு பேக்கு மட்டும் தான் தெரியுமா?
போதை கொண்டு வந்து
நான் கொண்டு போயிடுவேன். சரிதானே?
இருக்கா
பிரச்சனை இல்லையா? கொண்டு போயா? வேறு இல்லை.
டான்ஸ் ஆடுவாள் தம்பி.
இப்போ இருந்தானே அப்போ பாடிய பாட்டு படிச்சு காட்டுங்க. 3 பாட்டு படிச்சு காட்டுங்க.
அவங்க டான்ஸ் பாட்டை போடுங்க.
சரி, இப்போ இதெல்லாம் சத்தம் பிள்ளை பாட்டு படிக்க போதா? சரி, ரெண்டு மைக் கேம் பிள்ளை தான். சரி, பாட்டு படிங்க.
Cup and saucer, cup and saucer, ready for tea, ready for tea. How many children? How children? 1, 2, 3, 1, 2, 3.
Right, இது போதும். இப்போ வந்து அடுத்த பாட்டு வந்து சினிமா பாட்டு. சினிமா பாட்டு தெரியுமா பிள்ளைக்கு? ஒரு பாட்டு தெரியாதா? தெரியுமா? மேமா சொல்றாங்க தெரியுமான்னு சொல்லி.
சினிமா பாட்டுனா ஒரு உழப்பாள்
பார்த்தீங்களா, போய் சொல்லிட்டீங்க எங்கள்ட்ட என்ன தெரியாம சொல்லி. என்ன பாட்டு தெரியும் பிள்ளைக்கு?
படிமா எவ்வளோ பாட்டு படிச்சாது,
நீங்கள் வீட்டை படிக்கிற பாட்டு
எல்லா பாட்டும் படிப்பாங்க.
என்ன பாட்டு படிக்கிற நீங்கள்? ஒரு பாட்டு படிக்கிறீங்களா?
படிக்கிறேன்.
அப்போ பாட்டு படிச்சுக்காங்க, சத்தமாக படிக்கணும். இந்த பாட்டு சினிமா பாட்டு சத்தமாக படிக்கணும். என்ன?
அண்ணனை பார்த்தையே அப்பத்தி கே கே நா அப்பாத்தியா அப்பத்தி கே கே து அப்பாத்தி தோ அப்பாத்தி கே கே து அப்பாத்தியே. அண்ணனை பார்த்தையே அப்பத்தி கே கே நா அப்பாத்தியா அப்பத்தி கே கே து அப்பாத்தி தோ அப்பாத்தி கே கே து அப்பாத்தியே.
அந்த படிச்ச அடிக்கொண்டா வீட்டுக்குள்ளார உழக்கிற வாட்டு ஊம இருக்காவும்.
சரி, இன்னொரு பாட்டு இது லாஸ்ட்டாக மூன்று பாட்டு படிக்க சொன்னேன். இது வந்து சத்தமாக படிக்கணும். சத்தமாக படிச்சா தான் நான் இந்த கிஃப்ட் நான் தருவேன். சரி, வீட்டை படிக்க சத்தமாக கதைக்கிற மாதிரி இப்போ சத்தமாக படிக்கணும். ரைட்டா? சரி, என்ன பாட்டு படிக்க போறீங்க லாஸ்ட்டா? ஆ சொல்லுங்க அப்போ என்ன பாட்டுன்னு. என்ன பாட்டு? இல்லை இல்லை, சினிமா பாட்டு. என்ன பாட்டு படிக்க போறீங்க?
மல்லிப்பூ.
மல்லி போடிமா. வேற அப்போ என்ன பாட்டு தெரியும்? என்ன பாட்டு படிக்கிற பிள்ளை? அம்மா சொல்லுங்க. அம்மா
அவங்களுக்கு என்ன பாட்டு தெரியும் தம்பி?
எல்லா பாட்டும் தெரியுமா?
ஓ, சினிமா பாட்டு என்ன பாட்டு படிப்பான்?
சொல்றாங்க இல்லையா, நான் எல்லா பாட்டும் தெரியும்.
ஆடுவாள், டான்ஸ் ஆடுவாள்.
சரி, டான்ஸ் வந்து லாஸ்ட்டாக கரெக்டாக டான்ஸ் ஆடணும் ஒரு பாட்டுக்கு. இப்போ வந்து இந்த கிஃப்ட் இந்த வேணும்னு சொன்னால் படியா பாட்டு படிக்கணும். உங்களுக்கு ஒரு பாட்டு சத்தமாக படிக்கணும், சரியா? என்ன பாட்டு தெரியும்? ஓகே, சரியா? சரி, பிள்ளை படியா வந்து பாட்டு படிச்சிருந்தீங்களே, அதே மாதிரி டான்ஸ் ஆடுவீங்களா?
ஒரு டான்ஸ் பாட்டு கொடுப்பேன்.
வடிவா எப்படி டான்ஸ் ஆடுவீங்களா? என்ன பாட்டு டான்ஸ் ஆடுவீங்க வடிவா?
டான்ஸ் பாட்டு
எல்லா பாட்டும் ஆடுவீங்களா? என்ன பாட்டு இப்போ நான் போடுறேன்? என்ன பாட்டு போடுவோம்? சரி, நாங்கள் போடுற பாட்டுக்கு ஆடுவீங்க. ஓகே, மிக்கி ரெடியா பாட்டு ஆடுறது, டான்ஸ் ஆடுறது? பிள்ளையோட டான்ஸ் ஆடணும், சரியா? ஓகே, மிக்கி ரெடியாக இருக்கிறாங்க. அதுக்கு முதல் பிள்ளைக்கு வந்து அழகான கேக் வந்துருக்கு, சரிதானே? அதை மட்டும் இன்னொரு கிஃப்ட் இருக்கு. இது பார்ப்போம், பிரிச்சு பாருங்க. எனக்கு முதல் இல்லை, எதிர்பார்க்க பரவாயில்ல, இன்னைக்கு காசு தானே.
எடுத்தம்பா.
ரைட், யார் தந்தது?
அத்தை.
யாருக்கு? இல்லையே, ஓவியாத்த இல்லை. வேற மாமா யார் இருக்காங்க பிள்ளைங்க?
கொக்கு மாமா.
கொக்கு மாமாவா? என்ன பிள்ளை ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு பேர் வச்சிருக்காடிவா. கொக்கு மாமா யாருங்க? எங்க இருக்காங்க? எங்க இருக்காங்க?
பிரான்ஸ்.
பிரான்சில் இருக்காரு கொக்கு மாமா. இது கொக்கு மாமா தந்தாங்க. இந்த கொக்கு மாமா அத்தையா அவங்க? அத்தை இருக்கானுங்க. அத்தையை கூப்பிட்டு கேளுங்க. அத்தை மாமா வந்துட்டு கேளுங்க. ஆமா சரி, இதை என்ன செய்ய போறீங்க அப்ப? இது அம்மாட்ட கொடுக்கல, ஏன்னா அம்மாட்ட ஒன்று கொடுத்துட்டு இருந்தானே. இப்போ அம்மாட்ட இனி கொடுக்கக்கூடாது. அம்மாட்ட எல்லாம் கொடுத்தா பிள்ளை கொண்டு தர மாட்டான் அம்மா. அப்படியானே? ஓமா அம்மா பிள்ளை கொண்டு கொடுக்குற இல்லையா? அம்மா அம்மாட்ட கொடுத்தா பிள்ளைக்கு அம்மா தர மாட்டோம். அம்மா கொண்டு தந்தாச்சா? இதை தந்தா நீங்க பிள்ளைக்கு தர மாட்டீங்களான்னு பிள்ளை சொல்லிட்டு. அப்போ இதை என்ன செய்வோம் நம்ம? உங்களுக்கு தானே? எனக்கு மாமா தாரீங்களா? அப்போ சரியா? பிள்ளை கரவாசி என்ன கரவாசா? என்ன பாபா கரவாசி என்ன கரவாசி? ஓகே, பிரச்சனை இல்லையா? அப்போ என்ன நாடு கேட்டாதீங்க இல்லையா? சரி, இது பாபாவுக்கு மட்டும்தான். என்ன செய்வீங்க அப்போ இதை வச்சு?
எல்லாம் வாங்க.
எல்லாம் வாங்குவீங்களா? என்னென்ன வாங்குவீங்க? எல்லாம் வாங்குவீங்களா? என்ன பிடிக்கும் பிள்ளைக்கு?
எல்லாம்.
என்ன பிடிக்கும்? சரி, பிள்ளை பிடிச்சது என்ன?
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Kasti. Happy birthday to you.